மீதமான கேசரியில் போண்டா பண்ணலாம் வாங்க. இந்த மாதிரி பால் பாலாக உங்களுக்கு எவ்வளோ சைஸில் வேணுமோ உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சமாக மைதா மாவு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. ஒரு பிஞ்சு போடுங்க போதும். தண்ணி கொஞ்சமாக சேர்த்து பஜ்ஜி மாவு பதத்துக்கு கரைச்சிக்கோங்க. பதத்துக்கு கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. எண்ணெய் மிதமான சூட்டில் இருக்குது. எடுத்து வச்சுருக்கிற கேசரியை இந்த மைதா மாவுக்குள்ளே போட்டு நல்லா மேலெல்லாம் மூடுற மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அப்படியே எடுத்து எண்ணெயில் போட்டுக்கலாம். எண்ணெயில் போட்டாச்சு. நல்லா காஞ்ச விட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டாச்சு. இப்போ எடுத்துடலாம். மீதமான கேசரியில் நல்லா சாஃப்டான போண்டா பண்ணியாச்சு. பாருங்க இவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். பாருங்க இவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள்.